Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க vlog continue பண்ணலாம். டியூஸ்டே வந்து எல்லாருமே எந்திரிச்சதே கொஞ்சம் லேட்டுங்க. நான் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு கொஞ்சம் வீடியோ வாய்ஸ் கொடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். தம்பி பாப்பா நல்லா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள எழுப்பி விட்டோம்னா அடுத்த வேலை நமக்காகாது அப்படின்றனால நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் என் வேலையை. கிருஷ்வாவும் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சிட்டான் போல். அவனும் வந்து பிள்ளைங்களை தேடி வீட்டுக்கு வந்துட்டான். இவன் வாய்ஸை கேட்டுட்டு ஃபஸ்ட்டு ரித்வின் எந்திரிச்சு வந்துட்டான். எந்திரிச்சு வந்தோடனே தம்பி கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லிட்டு இருந்தேன்.
வாக்கு.
வா, ஸ்கூலுக்கு போறியா? தம்பி யூகேஜி போயிட்டு யூகேஜி போயிட்டாங்க. அதனால அந்த ஸ்கூலுக்கு போகிற ஆசை வருது. புது லஞ்ச் பேக்லாம் வாங்கியிருக்கோம்ல, அதனால ஆர்வம். ஏத்தாங்க, நீ ஸ்கூல் போறியா? நீ எதுக்கு விஷ் பண்ணிட்டு இட்லி சாப்பிடலாம்.
ம் கட் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு
ம் ஸ்கூல்ல இன்னும் டென் டேஸ் இருக்குடா லீவு.
இல்லை, அப்புறம் அப்புறமேல் தான் கொண்டு வைப்பாங்களா?
ம் ஸ்கூல் இன்னும் பத்து நாள் கழிச்சு தான் திறப்பாங்க.
ஸ்கூல் வேண்டா, ஸ்கூல் இருந்தா.
ம் ஸ்கூல் இங்கே தான் இருக்கான் பாரு, அவன் தம்பி சொல்கிறான். யாரா ஜன்னல் எட்டி பார்க்கறது? தாத்தாவா? வா தாத்தான்னு சொல்லு. தட்டி விட்டியாப்பா? சந்தோஷம்.
மகிழ் இன்னைக்கு தூக்கி உட்கார வச்சுட்டு ஊட்டினா பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஒரு அரை இட்லி வந்து பிச்சு போட்டு அதை சாப்பிடு பாப்பான்னு சொல்லி போட்டு கொடுத்தா வேணாம், பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு அதில் ஒரு கால்வாசியாச்சும் அவள் வயிற்றுக்குள்ளே போகுதுங்க. ரித்வினுக்கு காலைல எந்திரிச்சு வந்தோன்னா அம்மாங்க வீட்டில் இந்த ரைடர் சேனல் வந்து போட்டு தான் அப்படியே வந்து கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு போர் அடிச்சிச்சு அப்படின்னா இங்கே வந்து அம்மாங்க வீட்டில் டிவி பார்ப்பான். இல்லைன்னா பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாடுவான். இப்போ கிருஷ்வா, ரித்வின், மகிழினி மூணு பேர் சேர்ந்து வந்து ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறது அந்த மாதிரிலாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. முத நாள் சரியான மழைங்க. நான் மேலே போட்டிருந்த போர்வை ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு. திரும்பி காலையில் கொஞ்சம் வெயில் அடிக்குதே, இந்த இதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காண்டி வந்து நானும் மிஷினில் போட்டு ஃபஸ்ட்டு போர்வெல்லாம் வந்து துவைச்சி எடுத்துட்டேன். திரும்பி இன்னொரு ரவுண்டும் போட்டு விட்ருக்கேன் நார்மல் ட்ரெஸ் எல்லாம். இந்த வெயில் இப்படியே அடித்தா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டே தான் போட்டு விட்ருக்கேன். இந்த கரண்ட்டு கரண்ட்டு போகாமல் இருக்கணும். அதில்
இருக்கானுங்க. ஏ கிறிஸ்வா, போய் ஒரு காலை தொத்திக்க.
அவன் நல்ல பையன்.
ஏ தங்கா, நீ நல்ல பையன்.
ம்
இதுக்கு சட்டை எடுத்து போட்டு இந்த சட்டை தான் வேணும்ட்டா.
யாருமே இதா நின்னுதாடா?
ரித்துவி ரித்துவின் சட்டை
உன்னோடதா?
பாப்பா சட்டையாயிருச்சு இப்ப.
பாப்பா சட்டையா? உனக்கு இந்த உனக்கு இந்த அண்ணா பிடிக்குமா? இந்த அண்ணா பிடிக்குமா? இந்த அண்ணா தான் பிடிக்குமா?
ஐயோ உன்னை பிடிக்காதுன்றுச்சு. போ போ, அண்ணன் அவன் கூட டூ விட்டான்.
பாய் சொல்லிட்டு போறீங்க.
நான் வந்து கடலுக்கு போறோம், கடலுக்கு.
ஐயோ மழை பெஞ்சிட்டு இருக்கு, நீ கடலுக்கு போறீங்கன்றீங்க.
பாய்.
நீ எங்க போற? நீ எங்கடா போறீங்க எல்லாரும்?
நாங்க கடலுக்கு போறோம்.
சி கடலுக்கு யாரா நீயா போவியா?
ஆ? இந்த பக்கம்
கடல் இங்க எங்கடா இருக்கு? கடல் எங்க இருக்கு? பாப்பா எங்க போறீங்க? ஊருக்கு போறீங்களா? அஜி பக்கவா? ஆ ஆ செஞ்சிடலாம். அங்கன வேணாம், அங்கன வேணாம், அங்கிட்டு இடிச்சு விழுந்துருங்க.
அத்தை கொண்டு போய் விட்டு வரையில வந்து நாங்கள் கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு இருந்தோம்லங்க. அப்போ வந்து வாங்கினது ஒரு நாலு நாள் ஆயிடுச்சுங்க.
ம் இப்படி இது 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 ஒன்றும் ஆகலை. இது வந்து கருப்பாயிருச்சு. ஆனால் ஃப்ரிட்ஜில் இருந்தனால வந்து
ஆமா, நீங்க நிறைய பேர் வந்து இது என்னடா கெட்டு போச்சுன்னு நினைச்சிருவேனா, அது கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆமாம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிருச்சு.
ஆமா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
ஃப்ரிட்ஜ்லேயும் வை ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல மீனா, வெளியே வைக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது.
எனக்கு தெரியல, நான் எடுத்து எப்பயும் போல வச்சுட்டேன். சரி, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அதை செய்ய போறேன். ஆஹ் இது ஆக்சுவலா நான் வந்து செஞ்சதும் இல்லை, மேக்சிமம் வந்து சாப்பிட்டதும் கிடையாது. எப்படி வரப்போகுது அப்படின்றத நானும் வீடியோ பார்த்தா இன்னைக்கு செய்ய போறேன். எப்படி இருக்குன்றத நான் வீடியோல லாஸ்ட் முடிச்சுட்டு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்றேன்.
ம்.
சரி வாங்க, இதை எப்படி க்ளீன் பண்றேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பலாக்காய் பார்த்தீங்க அப்படின்னம்னா நல்லா பிஞ்சு காயிலே வந்து பிடுங்கிடுவாங்க. அதை வந்து சேல் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து செஞ்சுருக்கலாம், இல்லை பார்த்துருக்கலாம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்யவே போகிறேன். இந்த முள்ளு முள்ளாக இருக்குல்லங்க, அதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கத்தியோ இல்லை ஒரு அருவாமனையோ வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நம்ம க்ளீன் பண்ண பண்ண ஒரு சில இடத்துலேருந்து நல்லா பச்சை காயாக இருந்துச்சு அப்படின்னா பால் வரும். ஒரு சில இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ண கட் பண்ண பின்னாடி வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். யார் வந்து என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் நினச்சிட வேணாம். எனக்கே டக்குன்னு வந்து செய்ய தெரில. எங்கள் பவித்ரா வந்திருந்தா கொண்டா நான் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இது அவள் க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தா. அவ்வளோதான். அந்த நடுக்கொண்டு இருந்த தண்டெல்லாம் எடுத்துட்டு நல்லா பச்சை தண்ணியில் உடவு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு அடுப்பில் வந்து போட்டுற வேண்டியதான். இந்த கொத்து பலாக்கால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து மசாலா மாதிரி செய்வாங்களாமா, சிக்ஸ்டி ஃபைவ் செய்வாங்க, பிரியாணி கூட செய்வாங்க அப்படின்னு சொல்லி கடைக்காரக்காவே சொன்னாங்க. நான் இதாங்க்கா ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன், எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அதை நான் செஞ்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வேணால் நிறையா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சேம் வந்து மணியே சொன்னார், இது நல்லா வேக வச்சோம் அப்படின்னம்னா மட்டன் மாதிரியே இருக்கும், நல்லா பீஸ் நல்லா வெந்திருக்கும் அப்படின்னு சொன்னார். காய் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு தேவையான நடக்கலை பருப்பை வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். காய் வந்து வெந்துருச்சான்னு சொல்லி எப்படி பார்க்கணுன்னா பச்சை தண்ணியாக நல்லா வந்து நம்ம தொட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காயை நல்லா நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். நம்ம நம்ம வறுத்து வச்சுருக்க கடலப்பருப்பை பார்த்தீங்கன்னா தோலை நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் லைட்டாக வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது. அதை ஒரு பிளேட்டில் தனியாக வந்து மாற்றி வச்சுட்டு நம்ம அந்த காயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வந்து வடித்து எடுத்துக்கணும். வெந்துருச்சான்றது பாருங்கள், லைட்டாக நசுக்கி பாக்கிலே நல்லா நூல் நூலாக வெந்திருக்கும்.
இந்த காய் வேக வைக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னம்னா தேவையான அளவுக்கு வந்து உப்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு தான் நம்ம நல்லா வந்து வேக வைக்க போகிறோம். வேக வச்ச காயை வந்து தண்ணியெலாம் சுத்தமாக வந்து வடிச்சிட்டு லைட்டாக ஆற விட்டு மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிடணும். பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. லைட்டாக வந்து தேங்காய் பூ பதத்தில் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேலேயே ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து வரமிளகா வந்து போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை போட்டுக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த காயை பார்த்தீங்க அப்படின்னம்னா உள்ளே வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொத்து பலாக்காயோட பொரியல் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதிலே வந்து மசாலா மாதிரி செஞ்சுருக்கலாம். கரம் மசாலாலாம் போட்டு செஞ்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சரி, எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்றனால அவசர அவசரமாக வந்து வேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். நான் கிளறிட்டு இருக்கையிலே மணி வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதனால் தனியாக ஒரு பேனில் வந்து த எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பை மட்டும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பையும் எடுத்து நம்ம உள்ளே வந்து ஆட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கணும். பெருங்காயம் நான் போடுறது வந்து எடுக்க முடியல. நம்ம கடலப்பருப்பை வறுத்ததை உள்ளே போட்டு நல்லா கிளறிக்கலாம். உப்பு இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு தூள் இருக்குல்லங்க, அதையும் நம்ம வந்து உள்ளே போட்டு ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கலாம். கடலைப்பருப்பு அந்த பொடியை பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வந்து ஒரே இடத்துல போட்டுறக்கூடாது. அப்படி பரவலை போட்டால் தான் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா ஒன்ஸ் வந்து கிளறி விட்டுட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா சுடு சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. வெறுமனையாக சாப்பிட்றது கொஞ்சம் துவர்ப்பு மாதிரி இருந்துச்சு. இந்த பலாக்காயோடது பார்த்தீங்க அப்படின்னம்னா அஞ்சு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கக்கூடாதுன்னே வந்து கடையிலேயே அந்த அக்கா வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து மகிழினிக்கும் கொடுக்கல, ரித்வினுக்கும் கொடுக்கலங்க. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வெறும் சாதம் மட்டும்தான் ஊட்டி விட்டேன். நானும் மணி, அம்மா, அப்பா, மாமா எல்லோரும் தான் இதை வந்து சாப்பிட்டோம். இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன் அப்படின்றனால டேஸ்ட் ஓரளவுக்கு இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி செய்ய வேணாம், மசாலா மாதிரி போட்டு கொடு அப்படின்னு சொல்லி மணி வந்து சொல்லிட்டு இருந்தார்.
அம்மா கேளு.
ஏன் ரொம்ப பண்ற, ரொம்ப பேசுற, சரியா? சோறு நான் ஊட்டி விடுறேன், அதை தின்ன மாட்டாங்கம்மா. உருண்டை பிடிச்சி வச்சிருக்கேன், அதை தின்ன மாட்டாலும் வெள்ளை சோறு எடுத்துன்றாங்க. மூஞ்சி பாருங்க கோவத்துல. என்ன கோவம் வந்துருச்சு. டேபிள் இருந்துச்சாக்க அண்ணனை எழுப்பி விடுறது.
அண்ணா அப்பாலே எழுப்பிடுச்சு. அவன் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டே இருக்கான் பாரு.
லாஸ்ட்டாக ஒரு மூணு நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆனால் அழுக ஆரம்பிச்சிட்றா. தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும், யாராச்சும் நம்மளை தூக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டே இருக்கா. சரி மணியை வந்து பக்கத்தில் ஒரு தாத்தா வந்து மந்திரிப்பாங்க, அங்கே கூட்டிகிட்டு போய் மந்திரிச்சிடலாமான்னு சொல்லி கேட்டேன். மழை வேறு நல்லா பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி நாளான்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை மணிகிட்ட கொடுத்துட்டு நான் வந்து நைட்டுக்கு முட்டை கிரேவி வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். தோசைக்கு சைடிஷாக வந்து முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மணி சொல்லிட்டு இருந்தார். அதனால் வந்து நான் அதவே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். விளையாட விட்ட பாவத்துக்கு கீழே இருந்த பொட்டெல்லாம் எடுத்து மூஞ்சிலெல்லாம் பாருங்களேன் பொட்டெல்லாம் இழுக்கி வச்சுட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படியோ அழுகாமல் விளாண்டுட்டு இருக்காளே அப்படின்றதுக்காண்டி நானும் வந்து பெருசாக அது சொல்லிக்கலை.
கண்ணாடி பார்த்து பார்த்து விளையாடுதுடா.
கோட்டை வாங்கிட்டு வந்தோமே.
எப்ப?
அட்டைக்கு போன பாத்திரம். அட்டை அட்டை அப்படியே ஊத்துவோம். அப்படியே குழம்பு ஊத்து.
ரித்வினுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவனே நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவான். இல்லாட்டி வந்து எனக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நச்சுக்கிட்டே இருப்பான். மகிழினிக்கு சேம் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சு கொஞ்சமாக வந்து கிரேவி ஊட்டினோம். காரமே சாப்பிட மாட்டா. லைட்டாக அவளாக தொட்டு சாப்பிட்டா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறா. அந்த தோசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் தோசை சாப்பிடுவா. அதுக்கு தனியாக தான் ஒரு தட்டு வேணும்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
உடச்சு ஊத்துனா சூப்பரா இருக்கும்.
எனக்கு கொஞ்சம் கிரேவி வைங்க,
இருக்கு கிரேவில
முட்டை கூட வேணாம்.
இருக்கு கிரேவி.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம் விளக்குறதுக்காக நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. எப்பயுமே சாப்பிட்டு முடிச்சோன்னு ஒன்ஸ் வந்து அந்த இடத்த வந்து கூட்டி விட்டுருவேன். மகிழினி அந்த ஒரு ஹேபிட்டுக்காக சீமார் எடுத்துகிட்டு வந்து வச்சு கூட்டி விட்டுட்டு போகிறா. அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி மோரத்தில் அள்ளி போடணுமாமா, சேம் அதையும் பண்ணிக்கிட்டு இருக்காள.
போடணும்.
ஓ
இதுக்குதான் பொம்பளை பிள்ளை வேணுன்றது. தவம் இருந்து பெக்கிறதுக்கு காரணம்
ம்
ஏ தங்க மயிலே.
ஏன் பாப்பா ஈரமா இருக்கா? இங்க வேற மீனா ஈரத்துக்கெல்லாம் போடுதுப்பா. எவ்வளவு வேலை பாக்குது பத்தியா? வேற என்ன பாப்பா? இந்த ரிமோட் எடுத்து அங்கிட்டு வையே. இந்த ரிமோட் எடுத்து டேபிள் மேல வை. அந்த டேபிள் மேல. நீ என்ன பண்ற?
எல்லாரும் பண்றாங்க அம்மாவை தவிர.
இந்த சோறு. அம்மா.
யாரம்மா? நானாம்மா? அது அந்த குட்டி குழந்தை யாரு? பாப்பாவா?
அதுக்கு தெரியுது பாரு.
யார் பவுட்ரு?
இதுதான் நானு.
இந்நேரத்துக்கு இந்த பவுட்ரு பொட்டெல்லாம் எடுத்து இழுக்கி.
யாரு பாப்பா? இது யாரு?
அப்பா.
இது யாரு?
பாப்பா. நானு.
பாப்பாவா?
இங்க பாரு, நான் ஹாப்பி பர்த்டே சட்டை எங்க இருக்கு? அப்பா, அம்மா, நான் ஹாப்பி பர்த்டே சட்டை எங்க இருக்குமா?
அது சந்தோஷத்துல இந்த பாட்டை போட்டோன்னு கண்டுபிடிச்சிருச்சு இந்த புள்ள. பாப்பா பாருங்க அந்த புள்ள அந்த பாட்டா
அம்மா, எனக்கு தீபாவளி சட்டை எங்கம்மா?
என்ன தங்க பீரோல தான் இருக்கு, எடுத்துறேன்.
எப்படி இது தெரியுது?
அதே மாதிரி அந்த உயிரே உயிரே சாங் போறேன்.
அப்பா, நான் வந்து
இது பழைய சார் பழைய சாப்பிட்டு உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.